Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Football பேசலாமா? எஸ், ஐஎஸ்எல் இன்னைக்கு மேட்ச் இருக்கு இல்லையா? சென்னையினோட லாஸ்ட் லீக் மேட்ச் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். Chennaiyin F C versus Goa away game இது. சென்னைக்கு கோவாவில் நடக்க போகுது ராத்திரி ஏழரை மணிக்கு. இந்த மேட்ச் ஜெயிச்சாலும் தோத்தாலும் சென்னையின் அதே பொசிஷனில் தான் இருக்கும், ஆறாவது பொசிஷன். வேறஸ் கோவா சப்போ இந்த மேட்ச் ஜெயிச்சு அப்புறம் மோகன் பகன் வந்து மும்பைகிட்ட தோத்துதுன்னா அவங்க செகண்ட் பிளேஸ் போயிடுவாங்க கோவா. ஏன்னா இப்போதைக்கு தேர்ட் பிளேஸில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் டேரெக்டாக செமிஃபைனல் போயிடலாம். இந்த நடுவில் ஒரு knock out, quarter final knock out தலைவலி இருக்காது. ஸோ அவங்க அதுக்கு எய்ம் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா கோவா ஃபஸ்ட்டு சென்னை அடிக்கணும், அப்புறம் மும்பை should beat மோகன் பகன் நாளைக்கு. அப்படின்னா போக முடியும். ஏன்னா நம்பர் ஒன்ல மும்பை சிட்டி இருக்குது டாப்பில், அவங்க குவாலிஃபைடு செமிஃபைனலுக்கு டேரக்ட். பாப்பா கோவா தேர்ட் பிளேஸ் வித் பன்னெண்டு வின்னு ஜெயிச்சிருக்கு, பன்னெண்டு வின்னு, சென்னைனுக்கு எட்டு வின்னு. ரைட், இன்ட்ரெஸ்டிங். இதே கோச் ஓவன் கோயில் தான். அண்ட் நாலு வருஷம் முன்னாடி இருந்தாராம் கோச். ஆமாம், அப்போது ஃபஸ்ட் அப்பயும் பிளே ஆஃப் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் பிளே ஆஃப் போகிறாங்க. நாலு வருஷமாக பிளே ஆஃப் போனதில்லை. அண்ட் ரிசல்ட் ரிசல்ட் நான் சொல்கிற மாதிரி எஃபெக்ட் ஆகாது. பட் அவங்க கோச் அது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லியிருக்காங்க, ஓவன் கோயில் பிளே ஆஃப் மட்டும் எனக்கு பத்தாது, எங்களுக்கு க ஷீல்டு ஜெயிக்கணும், ட்ராஃபி ஜெயிக்கணும். And two thousand nineteen twenty சீசனில் நான் இந்த டீமை ஃபைனலுக்கு ஒரு எடுத்துன்னு போயிருக்காரு அவர். I am happy for the club and fans, but நான் திருப்தி அடையலை, என்னோடய ஜாப் இன்னும் முடியல, I have to win the title அப்படின்னு. ஏன்னா கூட சொன்னார், உலகம் ஃபுல்லாக நான் கப்பு ஜெயிச்சிருக்கேன், டைட்டில் ஆஸ் அ கோச்சாக பிளேயராகவும் இந்தியாவிலே ஜெயிச்சிருக்கேன். I think ஜம்ஷெட்பூருக்கு கோச்சாக இருக்கும், ஜம்ஷெட்பூர் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இல்லையா? தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ண பண்ணுங்கண்ணே. ஸோ அது வேறு சொன்னார். அதனால் will go for a win and trophy வின்னுக்கு சொல்கிறார். ஸோ இந்த மேட்ச்சில் ஒரு ஒன்று ரெண்டு சின்ன பிரச்சனைகள் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு கேட்பீங்க. அண்ட் ஒரு அஞ்சு பிளேயருக்கு வந்து யாராவது எல்லோ கார்டு வாங்கினாங்கன்னா அடுத்த நாக் அவுட் விளையாட முடியாது. ஏன்னா நாக் அவுட் கன்ஃபார்ம்டு. அண்ட் பத்தொன்பதாம் தேதி நடக்க போகுது நாக் அவுட்டு. கூட யார் விளையாடுவான்னு தான் தெரியல. மோஸ்ட் ப்ராப்ளி கோவாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரெஸ் ரிஹர்சல் மாதிரி தான் இன்றைக்கி மேட்ச். அது யாருன்னு அப்புறம் பார்ப்போம். பட் வேற இவங்ககிட்ட ஆகாஷ் சங்வான் ஆகட்டும், வின்சி பேரேட்டோ, ஃபரூக் சௌத்ரி, ஷார்த்தக் குலோய், ரஃபேல் கிரிவேலாரோ, அவர் யாராவது பேர் தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணால் கரெக்ட் பண்ணுங்கள். இவங்க எல்லாருக்குமே ஒரு எல்லோ கார்டு கிடச்சா நெக்ஸ்ட் மேட்ச் விளையாட முடியாது. இவங்க ரெண்டு இந்த அஞ்சு பேரும் குரூஷியல் நாக் அவுட்டுக்கு. அதனால் அநேகமாக இவங்கெல்லாம் ரெஸ்ட் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன், யங்ஸ்டர்ஸ் விளையாட வைக்கலான்னு. அண்ட் இவங்ககிட்ட because யமான்னு ஒரு டிஃபெண்டர் இருக்கார், பிரமாதம். இரநூத்தி எழுபத்தி மூணு சக்ஸஸ்ஃபுல் பாஸ் பண்ணியிருக்காங்க விளையாண்ட பதினெட்டு மேட்ச்சில். தேர்ட்டி நைன் கிளியரன்ஸ் தான். So is also good player. Youngsters நிறைய பேர் இருக்காங்க, அடுத்த சீசனுக்கு ரெடி ஆவாங்க இல்லையா? இந்த மிடில் ஆஃப் the டோர்னமெண்ட்டில் என்ன நடந்திருக்குன்னா, காமெண்டேட்டர்லாம் பேசுவாங்க தெரியுமா, அந்த கிரிக்கெட்லேயும் அப்படி தான். சாய் சுதர்ஷன் சிக்ஸ் அடித்தா கிரவுண்டு சின்னதும்பாரு கவாஸ்கர். அது வேறு யாராவது அடித்தா பியூட்டிஃபுல் ஷாட். அதே மாதிரி இங்கே என்ன நடந்திருக்குன்னா, மிடில் ஆஃப் the tournament காமெண்டேட்டர்லாம் பேசிக்கிட்டாங்களா யார் டாப் சிக்ஸ் வருவான்னு. அப்போது சென்னை லெவன்த் பொசிஷனில் இருந்திருக்கு. சென்னைன்னு பேரே எடுக்கவே இல்லையா, இதெல்லாம் ஒரு டீம் அப்படின்னு பேசியிருக்காங்க பேருக்கு.
அது இப்போது எல்லாரும் மூக்கு மேலே விரல் வைக்கிற மாதிரி லைனாக மூணு மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க இந்த ஸ்டேஜுக்கு. Confidence are very high, specially மோகன் பகன் இப்போ செகண்ட் இருக்காங்களா, அவங்ககிட்ட த்ரீ டூவில் ஜெயிச்சாங்க. ஜம்ஷேத்பூர் டூ ஒன் ஜெயிச்சாங்க. நார்த் ஈஸ்ட் யுனைடெட் டூ ஒன் ஜெயிச்சாங்க. ட்ரா கூட இல்லை, லாஸ்ட் மூணு மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ கான்ஃபிடன்ஸ் செம்ம ஹையாக இருக்கும். அண்ட் ஒன் ஜீரோ ஹைதராபாத்தை தோத்ததுக்கு அப்புறம் தான் அந்த காமெண்ட் எல்லாம் அப்படி பேசணும். முதல்ல சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் ஒரு டீம் டாப் சிக்ஸ் டிஸ்கஸ் பண்ணும்போது இதை பற்றி அவங்க பேசவே இல்லை. Right, and Goa they will try their level best. ஜெயிக்கிறது ஒன்றும் அண்ட் செகண்ட் ஸ்பாட் போனால் அவங்களுக்கு ஈஸி. நைன்டீன்த் இல்லைன்னா அதே ஸ்பாட்டில் இருந்தாங்கன்னா கோவா வர்சஸ் சென்னை தான் அகைன் மேட்ச். செகண்ட் ஸ்பாட் தான் எய்ம் பண்ணுவாங்க, ஏன்னா டேரக்ட் செமிஃபைனல் போயிடலான்னு. மும்பை தான் ஜா ஜாலியாக இருக்குது. மும்பை சிட்டி நம்பர் ஒன்ல இருக்குது. பார்ப்போம் மோகன் பகன் நாளைக்கு என்ன, மோகன் பகன் சூப்பர் ஜெயின் நாளைக்கு தோற்று மும்பை ஜெயிச்சு, இன்றைக்கி கோவா ஜெயிச்சு, ஏகப்பட்ட இப்ஸ் அண்ட் பட்ஸ். எதுக்கு அதெல்லாம் போட்டு குழப்பி போனேன். இன்றைக்கி பார்ப்போம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு. ஸோ எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். பிடிச்சிருக்கா, ஏதாவது பாயிண்ட் மிஸ் பண்ணியிருந்தா சொல்லுங்கள். இந்த டோர்னமெண்ட் ஏழு மாதமாக நடந்துகிட்டு இருக்குங்க. ஆமாம், twenty first September twenty twenty three start ஆச்சு. அத்தனை ஏழு மாதமாக அந்த ஸ்பிரிட்டை வச்சுக்கிட்டு ப்ராக்டிஸு உங்களையும் ஃபிட்டாக வச்சுக்கிட்டு இன்னும் மைண்டை கிளியராக வச்சுக்கிட்டு டைவர்ட் ஆகாமல் is remarkable thing. இந்த ஐபிஎல்ல ரெண்டு மாதத்தில் முடிஞ்சிடும், பிகேஎல்லாம் ரெண்டு மாதத்தில், இது ஏழு மாதமாக நடந்துகிட்ருக்கு. ஒரு மேட்சுக்கு ஒரு மேட்ச் நடுவில் பத்து பதினஞ்சு நாள் கேப்லாம் இருந்தது. எனிவே நவர்தலஸ் இந்த லீக் ஃபார்மேட்டே அப்படி தானே. ஸோ இதெல்லாம் மீறி ஜெயிக்கிறவங்க தான் சாம்பியன். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. எங்களுக்கு தேவையில்ல, முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் ஆதரவு தான். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். அப்படின்னா எல்லாம் படிக்கணும்னு அர்த்தம். ஓகேயா? இன்றைக்கி வேறு C S K versus Mumbai Indians blockbuster match இருக்குது. ஏன்னா அதை பற்றின ப்ரிவியூலாம் போட்டிருக்கோம். கிரிக்கெட் பிடிக்கிற பிடிச்சவங்க அதையும் பார்த்துட்டு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. Thank you so much for வாட்சிங். இன்னும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.